பஸ் விபத்து இடம்பெற்ற சந்தர்ப்பத்தில் இந்த குழந்தை மற்றும் குழந்தையின் உயிரை பாதுகாப்பதற்காக போராடிய தாய் ஆகியோர் அனைவரது கவனத்தையும் ஈர்த்தனர். இரும்பை உடலில் சுமந்து பல மணித்தியாலங்களாக தமது மகளின் உயிரை பாதுகாப்பதற்கு தாய் சொல்லொண்ணா துயரத்தை அனுபவித்தார். காயமடைந்து நுவரெலியா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட 9 வயது குழந்தை உயிர் தப்பினாலும் 45 வயதான காசிராஜன் தனலட்சுமி என்ற தாய் உயிரிழந்துள்ளார். இந்த விபத்தில் குழந்தையின் தந்தையும் உயிரிழந்ததாக உறவினர்கள் கூறுகின்றனர்.
மீரியபெத்தையிலேருந்து கொஸ்லாந்துக்கு வந்தாங்க நம்ம வீட்டுக்கு. வந்து நைட்டு 6:30 மணி ஆகும் நம்ம வீட்டுக்கு வந்துட்டு நம்ம வீட்டில் சாப்பிட்டு நைட்டு 12:40க்கு நாங்கள் பஸ் ஏற்றி விட்டோம், குருநாகல் பஸ். எங்களோட இறந்துருக்காங்க. இப்போ எங்களோட தங்கச்சி மச்சான் 2 பேர் இறந்துருக்காங்க. பாபா 3 பேர் ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க. பாபாவுக்கு ஒருத்தருக்கு 16 வயசு, இன்னொரு பாபாவுக்கு பொடியனுக்கு 10 வயசு, இன்னொன்று பாபா பொம்பளை புள்ள ஒன்று இருக்குது, அதுக்கு 9 மாதம். பொடி இங்கே ஒன்று இருக்குது கொத்மலை ஹாஸ்பிட்டலில், அடுத்த பொடி இருக்குது நுவரெலியா ஹாஸ்பிட்டல்.
தங்கச்சி கொண்டாந்த பிறகு ஒரு 1 ஹவரில் ட்ரீட்மெண்ட் பண்ணாங்க. அந்த தங்கச்சியும் இறந்துருச்சு. இப்போ அந்த 9 மாதம் குழந்தை ஒன்று இருக்குது. அந்த குழந்தைய பாதுகாக்கிறதுக்கு யாரும் இல்லை. அவங்களுக்கு 5 பிள்ளைகள் இருக்காங்க. இவங்களோட போனது 2 பாப்பா அங்கே இருந்தாங்க.
பல மணித்தியாலங்களாக தமது குழந்தையை பாதுகாப்பதற்கு உயிரையும் துச்சமாக கருதி போராடிய இந்த தாய் தனது வாழ்க்கை பயணத்தை நிறைவு செய்தாலும் அவரது விட்டுச் சென்ற தாய் பாசம் இன்றைய உலக அன்னையர் தினத்தன்று கோடிக்கணக்கான சொற்களாலும் விவரிக்க முடியாத மிகப்பெரிய செய்தியொன்றை வழங்கியுள்ளது.